ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெரிய சேமூரில் ராயல் கார்டனில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 8 இயர்ஸ் ஆகுது. ஆற்று மணல் கட்டடம் இது. 2 போர்ஷன் அவைலபிளாக இருக்குது. Ground floor and first floor இருக்குது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா 2 போர்ஷன் இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. இண்டிவிஜுவல் கரண்ட் லைன் அவைலபிளாக இருக்குது. மாதமானா 15,000 வாடகை வருது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.